Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, 5 மாதங்கள் கண்ணின் மணி போல கர்த்தர் நம்மை பாதுகாத்து இந்த 6வது மாதத்துக்குள்ளே நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு இத்தனை ஆண்டுகளாக ஆடியோவிலே நீங்கள் வாக்குத்தத்தத்தை கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மாதமாக, ஒரு சிறப்பு மாதமாக உங்களுக்கு இருக்க போகிறது. தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜூன் மாதம் முழுவதும் நடத்துகிற தேவன், அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன். இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற 6வது மாதத்தின் வாக்குத்தத்தங்கள் என்ன? லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் 26வது வசனத்திலிருந்து 29வது வசனம் வரைக்கும் நாம் பார்க்க போகிறோம். The book of Luke chapter 1 verses from 26 to 29. I will read it in Tamil and English. 6ஆம் மாதத்திலே காபிரியேல் என்னும் தூதன் கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊரில் தாவீதின் வம்சத்தானாகிய யோசேப்பு என்கிற நாமமுள்ள புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் ஒரு கன்னியினிடத்திலே தேவனாலே ஒரு தேவதூதன் அனுப்பப்பட்டான். அந்த தேவதூதன் அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். Hallelujah. I will read it in English, verse 28. And the angel of the Lord came unto her and said, Hail, thou that art highly favored, the Lord is with thee, thou art among women. You are highly favored. This is the month of six. இந்த 6வது மாதத்தில் தேவ தூதன் உங்கள் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க போகிற மாதமாக இருக்க போகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த 6வது மாதத்தில் நான் உனக்கு ஒரு வாழ்த்துதலின் செய்தியை அனுப்ப போகிறேன். இந்த ஜூன் மாதம் நீங்கள் யோசிக்கலாம், நான் எப்படி இந்த ஜூன் மாதத்தை நான் கடந்து வரப்போகிறேன்? என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், என்னுடைய வியாபாரம், என்னுடைய தொழில், என்னுடைய ஊழியங்கள், என் பிள்ளைகளுடைய பள்ளிக்கூட காரியங்கள், ஸ்கூல் ஃபீஸ் மற்றும் அவருடைய காலேஜ் காரியங்கள், அவருடைய திருமண காரியங்கள், ஏதோ ஒரு காரியம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், தேவனுடைய சமூகத்திலிருந்து உங்களுக்காய் ஒரு தேவதூதன் இறங்கி வருகிறார். என்ன சொல்ல போகிறார்? ஹைலி ஃபேவர்ட், கிருபை பெற்றவனே, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல போகிறார், நீ கிருபை பெற்றவன், நீ கிருபை பெற்றவன். ஆமென். இருக்கிற ஜனங்களுக்குள்ளே நீங்கள் தனித்த நபர். கர்த்தர் சொல்லுகிறார், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அங்கே வசனம் சொல்லுகிறது பாருங்க, கிரீட்டிங்ஸ், எஸ், வாழ்த்துதல். இது என்ன வாழ்த்துதல்? இது எப்படிப்பட்ட வாழ்த்துதல்?
பரலோகத்திலிருந்து வருகிற வாழ்த்துதல். அங்கே வசனம் சொல்லுகிறது, அந்த தேவதூதன் சொல்லுகிற வார்த்தையை நான் சில வார்த்தையை உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே 36வது வசனம் சொல்லுகிறது, இதோ உன் இனத்தாலாய் இருக்கிற எலிசபெத்துக்கு தன் முதிர் வயதிலே ஒரு புத்திரனை கர்ப்பத்தரித்திருக்கிறார். மலடி எனப்பட்ட இது அவளுக்கு 6வது மாதம். Yes, in the month of 6 உன்னுடைய மலட்டு காரியங்களை தேவன் எடுக்கிற மாதம். All the barrenness in your business, in your ministry, in your family, God is changing your barrenness. The spirit of barrenness is going to destroy. இந்த மலட்டு காரியங்கள் உன்னுடைய ஊழியத்திலே, உன்னுடைய படிப்பிலே, உன்னுடைய திருமண காரியத்திலே, உன்னுடைய வீட்டு காரியத்திலே, உன்னுடைய பிசினஸ்ல எங்கெல்லாம் மலடு இருக்கிறதோ அந்த மலட்டு காரியத்தை கர்த்தர் எடுக்கிறார். கர்ப்பத்தின் கனியில மலடு இருக்கிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை தருவேன். உன் மலட்டு காரியங்களை எடுக்கிற ஒரு மாதம் இந்த 6வது மாதம். உனக்கு தேவனாலே ஆமென் கூடாத காரியங்களை எந்தெந்த காரியம் நிறைவேறலையோ அது தேவனாலே கூடும். எந்தெந்த காரியம் மனிதனுடைய புத்தியிலே நடக்கவில்லையோ, எந்தெந்த காரியம் நம்முடைய பணத்தை கொண்டோ நம்முடைய மூளை அறிவை கொண்டோ நடக்க முடியவில்லையோ, கர்த்தர் சொல்லுகிறார், இந்த 6வது மாதம் என் தேவனால் உனக்கு எல்லாம் கூடும். ஆமென். கர்த்தர் அதை உங்களுக்கு செய்து முடிக்க போகிறார். ஏன்? ஏமே அதனாலதான் இந்த 6th month, it is a special month for you. உனக்கு கர்த்தர் ஆசீர்வாதங்களை கொடுக்கிற மாதம். எந்தெந்த காரியத்திலெல்லாம் சோர்ந்து போயிருந்தீர்களோ, இந்த 6வது மாதம், இந்த ஜூன் மாதத்துல உங்கள் வீட்டு கதவை நன்மைகள் தட்ட போகிறது. Amen. Good news is waiting for you. Good message is waiting for you. Promotion is waiting for you. It is going to knock your doors. How many of you believe? Can you put a thumbs up? Can you put amen? Amen. As a servant of Most High Holy God, as a prophet of God, I declare you in the month of 6, it's a good news. It's going to knock your door. Good news is going to reach your mobile phone. Amen. The good greetings, the good highly promotion will come to your life. Amen. You have been waiting so long, but God is speaking to you, my son, my daughter, in the month of 6, in the month of June, in 2025. Amen. Wherever you are and whatever the position you are right now, the Spirit of the Lord is speaking to you. Amen. Nothing is too difficult for the Lord. Amen. Amen. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. You may say, ஐயோ நான் பல வருஷமா நான் காத்து கொண்டிருக்கிறேன், நான் பல மாதங்களாக காத்து கொண்டிருக்கிறேன். Yes, கர்த்தர் சொல்லுகிறார், Your hope shall come to pass. உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த ஆறாவது மாதம் என்று சொன்னாலே, ஒன்று தேவதூதன் வீட்டுக்குள்ள பிரவேசிக்கிற மாதம், இரண்டு மலடாய் இருக்கிறவைகள் எல்லாம் மறுபடியும் ஏமன் துளிர்க்கிற மாதம். இந்த ஆறாவது மாதம் உன் வாழ்க்கையில எதெல்லாம் நடக்கவில்லையோ அதையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுகிற மாதமாக இருக்க போகிறது. அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அந்த 40வது வார்த்தையில சகரியாவின் வீட்டுக்குள்ளே இந்த மரியாள் பிரவேசித்து வாழ்த்தினார். வாழ்த்தின உடனே என்ன நடந்தது? வயிற்றில் இருக்கிற பிள்ளை துளிர்த்து உரத்த சத்தமாய், நீ ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள். அங்கே சாமுவேல் எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே சவுல் சொல்லுகிறான் தாவீதை பார்த்து, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். Who you are? நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். அன்பு மகனே, அன்பு மகளே, உன் படிப்புல நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், உன்னுடைய ஊழியத்துல நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், உன்னுடைய பிசினஸ்ல நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், உன்னுடைய பிரயாணத்துல நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ செய்கிற எல்லாவற்றிலும் கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை காண்பாய். ஆமென், ஹல்லேலூயா. இந்த மந்த் ஆஃப் 6 நீங்க நம்பிக்கையோடு இருங்க, இந்த நம்பிக்கையோட காத்திருங்க. இந்த ஆறாவது மாதம் உன் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார். இயற்கைக்கு மாறான அற்புதங்களை செய்ய போகிறார். மனிதர்களால் கூடாதவைகள் தேவனால் கூடும்படி செய்ய போகிறார். உன் வீட்டிலே நன்மைகள், ஆமென், அந்த சத்தம் உன் காதுகளிலே வந்து கேட்க போகிறது. உன் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்ற பண்ண போகிறார். உன் துக்கம் சந்தோஷமாய் மாற பண்ண போகிறார். பயப்படாதீங்க, கர்த்தர் உன் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடிக்கொண்டு, ஆண்டவரே, இந்த ஆறாவது மாதம், இந்த ஜூன் மாதத்திலே ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதத்தை நீ செய்தருளும். உங்களுக்காய் காபிரியேல் என்கிற தூதன் வருவார், உங்களுக்காய் கர்த்தர் வருவார், உங்களுக்காய் அவருடைய பரம சேனையின் திறன் வெளிப்பட போகிறது. நாம் ஜெபம் பண்ணுவோமா? அன்பான பிதாவே, இந்த வார்த்தையை யார் யார் எல்லாம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுது இந்த வார்த்தையை அவர்கள் எந்த சூழ்நிலையில இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய வார்த்தை அவர்களுக்கு இப்பொழுது பலிக்கட்டும். ஆறாவது மாதம் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவர் கிரீட்டிங்ஸ், வாழ்த்துதல் செய்தி அவர்களுக்கு வருவதாக. அவருடைய எந்தெந்த சூழ்நிலையிலே, வியாதியில இருக்கலாம், கடன் பிரச்சனையில இருக்கலாம், போராட்டத்தில இருக்கலாம், கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்றப் போகிறேன். வருடத்தின் பாதியிலே உம்முடைய கிருபைகளை நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவருடைய வாழ்த்துதல் செய்தி கேட்கும்படி செய்ய போகிறேன். எஸ், அவர்கள் வெட்கப்பட்ட அதே இடத்திலே நீர் அவர்களை உயர்த்தி ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை லைக் பண்ணுங்க, உங்களுடைய மெசேஜ் கமெண்ட்ஸ்ல போடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. May God bless you. God be with you. Amen.